ಎಪ್ಪತ್ತೊಂಬೈನ ಐದು ಪದ ನಾಲ್ವ ಐದು ಯಾವ ಆರು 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 ಫಾರ್ಟಿ ఫుల్ వాన పడింది ఇప్పుడే లైట్గా తుంపర పడుతుంది నిలిచిపోయి పట్ల కప్పేసినారు అయితే వీడియోలో ఎక్కువ తీయలేను తీసేందుకు కా కావన్నీ నానిపోయినాయి నువ్వు వన్ ఐటార్లు కూడా అన్ని కొన్ని కొన్ని పట్లు కప్పినారు పట్లు కప్పినా కూడా నానిపోయినాయి இவாய நாலு இரவு நாலு நானூற்றி யாபதி தம்ப ஐந்து பதினாறு முப்பை நாலை யாபை அறுவது ஐந்து அறுவடை நல்ல ரெண்டு நல்ல நல்ல நால்ப ரெண்டு முன்னூற்றி எண்பை நானூறு யாரு அறுபத்தி எண்பை நானூற்றி எண்பது நானூற்றி எண்பது ஐந்து வந்து விக்கேஇ பதினொம்ப ஐந்து வந்து ஐந்து பதினோரு ஐந்து வந்து இரவு ஐந்து முப்பது ஐந்து நாலு ஐந்து நாலு ஐந்து நாலு ஐந்து நாலு ஐந்து நாலு விக்கே முப்பை தொண்ணூறு முன்னூற்றி யாபி நானூறு நானூறு ரூபாய் நானூறு ரூபாய் எஸ் கேட்டு ನಾಲ್ಪಾವತಿ ನಾಲ್ಕಾವತಿ ಫೈವ್ ಫಾರ್ಟಿ